ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 926வது நாமாவளி அனர்கிய கைவல்ய பததாயினி.
கௌளினீகேவலா னர்க்யகைவல்யபததாயினீ.
அனர்கிய அப்படின்னா விலை மதிப்பீடற்ற, ஒரு சமமற்ற, ஒப்பற்ற அப்படின்னு ஒரு அர்த்தம். கைவல்யம் அப்படிங்கிறது மோட்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். பததாயினி அந்த மோட்சத்தை வழங்குகிறவள் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு சமயமும் சைவமா இருக்கட்டும், வைணவமா இருக்கட்டும், கானாவத்தியமா இருக்கட்டும், சௌரமா இருக்கட்டும், எல்லா சமயமும் தனக்கான முக்தி கோட்பாடு, அந்த சமயத்தினுடைய இறைவனுடைய அருளை பெற்றால் முடிவில் என்ன ஆகும் அப்படிங்கிறத அணைந்தோர் தன்மை அப்படின்னு சொல்லுவா. அப்படி பார்த்தா சாலோகம் அப்படின்னு சைவத்துப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சாலோகம் அப்படிங்கிறது ஒரு முக்தி சொல்லு. இந்த சாலோகங்கிறவ ரொம்ப இறைவனுக்கு வழிபாடு பண்ணி விரதம்லாம் இருந்து பூஜையெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டா அவ இறந்த பிறகு இறைவன் வாழுகிற உலகத்திலே வசிப்பார்கள். இறைவன் ஆளுகிற உலகம், வாழுகிற உலகம்னு தனியா வச்சிருக்கா. வைகுண்டம் அப்படின்னா அதுக்கு தனியா உலகம் இருக்கு, அவர் எங்க இருக்கார் அப்படின்னு. அது மாதிரி அம்பாளுக்கு சிந்தாமணி, சிவத்துக்கு கைலாசம்னு இருக்கு. அந்த உலகத்திலே அவர்கள் வசிப்பார்கள் அப்படின்னு அர்த்தம் சாலோகம்ங்கிறது. சாரூபம் அப்படின்னா அந்த சமயத்திலே சென்று வழிபாடு செய்து அந்த இறைவனுடைய அல்லது இறைவியினுடைய அருளை பெற்றவர்கள் சாரூபம். அந்த இறைவியின் வடிவத்தில் ஒரு அணுவாக மாறிவிடுவார்கள். அந்த இறைவனின் வடிவத்தை, அந்த வடிவத்தை தான் தாங்கும் வல்லமை பெறுவார்கள் அப்படின்னு பேரு. இப்ப நம்ம திருக்கடையூர் கோயில்ல பாத்தீங்கன்னா அதிகார நந்தின்னு ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மாதிரியே மான் மழு வச்சிருக்கும். ஆனா சிவபெருமான் அந்த அபயவரதத்தோடு வந்தா சந்திரசேகர்னு பேரு. மான் மழு வச்சு சோமாஸ்கந்தரும் அப்படிதான் இருப்பார். ஆனா இந்த அதிகார நந்தி அப்படிங்கிறவர் எப்படி இருப்பார்னா, மான் மழு வச்சிருப்பா, கையை வந்து கூப்பினா மாதிரி காமிச்சிருப்பார், ரெண்டு கையும் சேர்ந்துருக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா முக்தி பேரை பெற்றவர், சா ரூபம்ங்கிற முக்தி, இறைவனை போன்ற வடிவத்தை தான் பெற்றவர். ஆனா அவர் ஆன்மா, இறைவன் வந்து அவருக்கு அந்த வடிவத்தை கொடுத்திருக்கார், தன்னை ஒத்த வடிவத்தை கொடுத்திருக்கிறார். சாலோகம் அவர் வசிக்கிற உலகத்துல வசிக்கிறது, சாரூபம் இறைவனின் வடிவத்தை வைத்துக் கொள்வார். அதிகார நந்தி அப்படின்னு சொல்லுவா. கையை வந்து இப்படி கூப்பி இருப்பார், மான்மழு அப்படி இருக்கும், அந்த இறைவனை ஒத்த வடிவத்தை பெறுவார், சாரூபம். சாமீபம் அப்படிங்கிறது என்னன்னா இறைவனுக்கு பக்கத்துல இருந்து அணுக்க தொண்டு செய்பவர்களாக இருப்பவர்கள் மேல் உலகத்துல. சாயுஜ்யம் என்று சொன்னால் இறைவன் இறை பண்பை இரண்டர பெற்று அவரோடு ஒன்றாக ஒன்றாக கலந்தவர்கள். இப்ப அது எப்படி அப்படின்னு கேட்டா, அந்த ஆவியுடையார் கோயில்னு ஒரு கோயில் கஷேத்திரம் இருக்கு. அந்த கஷேத்திரத்துல மாணிக்க வாசகர் சாயுஜ்யம். நடராஜாவுக்கு என்னென்னலாம் உற்சவம் நடக்கிறதோ, விநாயகருக்கு என்னென்ன உற்சவம் நடக்கிறதோ, முருகனுக்கு என்னென்ன உற்சவம் நடக்கிறதோ, அம்பாளுக்கு என்னென்ன உற்சவம் நடக்கிறதோ, அத்தனை உற்சவத்துக்கும் ஒரே ஒரு உற்சவ மூர்த்தி தான் மாணிக்க வாசகர் தான். மாணிக்க வாசகர் தான் விநாயகர் சதுர்த்திக்கும், மாணிக்க வாசகர் தான் சுப்பிரமணியர் விஷயத்துக்கும், மாணிக்க வாசகர் தான் நடராஜா அபிஷேகத்துக்கும், மாணிக்க வாசகர் தான் சிவனுக்கு உண்டான விஷயத்துக்கும், மாணிக்க வாசகர் தான் அம்பாளுக்கு உண்டான எல்லாமாவே அம்பாள். அது பேர் சாயுஜ்யம்னு பேர். அது முக்தி கோட்பாடு. சாலோக சாரூப சாமீப சாயுஜ்யம்னு சொல்லுவோம். அதே மாதிரி அம்பாளை கும்பிடுறவாளுக்கு இந்த நான்கையும் தாண்டி ஐந்தாவதாக ஒரு முக்தி நிலை சொல்லப்படுகிறது. அதுதான் கைவல்யம் என்று பெயர். அந்த கைவல்யத்துக்கு விலை மதிப்பற்ற ஒப்பற்ற பண்பு, அதுக்கு மேல எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட மோட்சத்தை தரக்கூடியவள் அம்பாளை கும்பிடுறவா அடையக்கூடிய முக்தி நிலைக்கு கைவல்யம்னு பேர். இந்த அர்க்கியம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கைவல்யங்கிறது ஒரு பதம், ஒரு பதவி மாதிரி, ஒரு நிலை மாதிரி. அந்த நிலையை தரக்கூடியவள் அர்க்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜை பண்ணும்போது இந்த அர்க்கியத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கா ஆகமத்துல. என்ன விஷயம்னா, பாத்தியம் அப்படின்னு சொல்லுவா, அது சுவாமி காலலம்ப கொடுக்கக்கூடிய ஜலம். அர்க்கியம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவா, சுவாமியினுடைய கையை அலம்பிக்கிறதுக்கு கொடுக்குற ஜலம். சாப்பிடும்போது கையை அலம்புறமோ இல்லையோ, அந்த மாதிரி வெளியில இருந்து உள்ள வந்தா கால் அலம்பின்னு வருமோ இல்லையோ, அது பாத்தியம்னு வச்சுக்கோ, அர்க்கியம்னு வச்சுக்கோ. புரியறதுக்காக சொல்றேன், பாத்தியம் அர்க்கியம். அது மாதிரி ஆச்சமணியம் அப்படின்னா உள்ள குடிக்கிறதுக்கு. இதை தவிர பாத்தீங்கன்னா தரிசன அர்க்கியம்னு சூரியனுக்கு கொடுப்பா. சூரியனை வழிபாடு பண்ணும்போது மாத்திரம் அர்க்கியம் விடுறது. சந்தியாவந்தனத்துல அர்க்கியம் விடுவா. அந்த அர்க்கியம்னா இறைவனை குறித்து அளிக்கப்படுகிற ஒரு வழிபாட்டு முறையிலான ஒரு நீர் வழிபாடு. நீ ஜலத்தை எடுத்து கொடுக்கறது, ஜலத்தினால கொடுக்கறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அர்க்கியம்னா சுவாகதார்க்கியம்னு ஒண்ணு கொடுப்பா. சுவாகதார்க்கியம்னா வாங்கோன்னு சொல்றது. சுவாமி வந்த உடனே கொடுக்கறதுக்கு பேர் சுவாகதார்க்கியம்னு பேர். நிரோதார்க்கியம்னு பேர். நீங்க எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே இருங்கோ எனக்கு க்ஷேமத்தை பண்றதுக்காக அப்படின்னா நிரோதார்க்கியம்னா தடுக்கிறது. அதுக்கும் அர்க்கியம்னு தான் பேரு. அர்க்கியம்ங்கிற சொல்லுக்கு இது ஒரு பெரிய ஆகம கலைச்சொல். அதுதான் அனர்கியம் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த இடத்துல ஆ போட்டு அந்த அர்க்கியத்தையும் அது கொடுக்கும். அந்த ஆ போட்டா அண்மை பொருள், உண்மை பொருள், இன்மை பொருள், மூணு விஷயம். அப்படி வரும்போது இந்த அர்க்கியம்ங்கிறது சுவாகதார்க்கியம் வரும்போது கொடுக்கறது. பராங்குகார்க்கியம் இறைவன் போகும்போது கொடுக்கறது. நான் கிளம்புறேன், பூஜை முடிஞ்சிருத்து, நீங்க வந்து உங்களுடைய உலகத்துக்கு போங்க. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச. அது ஒரு சொல்லி செல்ல விடுவோம். நம்ம விநாயகர் பூஜையில அர்க்கியம்னா என்னமோ பஞ்சபாத்திரத்துல ஒரு உதிர்ணி எடுத்து அதை முன்னாடி விடுறதா சொல்லுவோம். ஆனால் இந்த அனர்கியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதை நேரடியாக உமையம்மையினுடைய பாதத்தை பற்றி கொடுத்தா அது அனர்கியம் ஆயிடும். அனர்கிய கைவல்ய பததான். எப்ப அதுக்கு ஒரு ஆ சேர்க்கிறதோ அதுதான் சிறப்பு. என்ன அப்படின்னா, ஞானிகள் பூஜை பண்ணும்போது அம்பாலே நேரடியா வாங்கிக்கிறாத. அம்பாளுக்கு ஒரு பூ கொடுக்குறோம்னு வச்சுங்க, அந்த பூ அவளுடைய தலையில அப்படியே இருக்கும். சாட்சாத் நமக்கு வரும்போது காட்சி கொடுக்கும்போது அதே பூ வச்சுன்னு காட்சி கொடுப்பார். அப்ப சுவாமியினுடைய விக்கிரகத்துக்கு முன்னாடி நாம சாமிக்கு சாத்துற ஒரு வஸ்திரமா இருக்கட்டும், சாமி இப்ப அம்பாளுக்கு ஒரு பச்சை புடவை வாங்கி கட்டுறோம், அற்புதமா நம்ம பார்த்த அம்பாள் மாத்துல வச்சு பூஜை பண்ற ராஜேஸ்வரி இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு பச்சை புடவையை கட்டிவிடுறோம். கட்டி அதுக்கு பிரமாதமா ஒரு செம்பக புஷ்பம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கி அதுல சாத்தி வைக்கிறோம் அப்படின்னா, கனவுல வரும்போதோ இல்ல அம்பாள் நேர்ல வரும்போதோ அதே கலர்ல வஸ்திரத்தை கட்டிண்டு அதே புஷ்பத்தை தலையில வச்சுன்னு வருவா. அது எதனால அப்படின்னா இறைவனை அடையாளப்படுத்தி கொடுக்கும். நம்ம சிலையில பூஜை பண்ற இறைவன் நேரடியாக நமக்கு வந்தால் அது இறை அருளை அனுபவ சாத்தியப்படுத்தும். அப்படி அனுபவ சாத்தியப்படுத்தி இது அம்பாள் தான் நமக்கு தெரியறதுக்கு நமக்கு என்ன நினைக்கிறோமோ அந்த வடிவத்துல வருவா. அந்த விக்கிரகத்துல சாத்தின அந்த ஆராதனை ஆராதித்து தரக்கூடிய பொருள்களை நேரடியாக தான் ஏற்று வருவாள். ஒரு அம்மா வந்து அடிக்கடி சொல்லுது, என்ன சொல்லுது, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், செவி வழி செய்தின்னு எதையுமே தள்ளிட முடியாது. ஒரு அம்மா வருது, அது எப்போதும் காதுல ஒத்தத்தோட போட்டுருக்கு, ஒருத்தோட தேடின்னு இருக்கு. சாட்சாத் அபிராமி. அது அபிராமி பட்டராலே வணங்கப்பட்ட அந்த அபிராமியை அந்த அம்மா அபிராமி இந்த அது பாராயணம் பண்ணுது. அதனால அந்த ஒரு தோட தேடினா மாதிரி வருது. அந்த மாதிரி அம்பாளுக்கு அனந்த வடிவம், எந்த வடிவத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். அவளுக்குன்னு ஒரு வடிவம் கிடையாது, அனந்த வடிவம் இருக்கு. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அனர்கிய கைவல்ய பததாயினி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மிக உயர்ந்த பதவியை தன்னை வணங்குகிறவர்களுக்கு வாழும் பொழுதும் வாழ்ந்த பின் மோட்சத்திலேயும் அளிக்கிற அந்த பண்பைத்தான் கைவல்யம்னு சொல்றோம்.
ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு முக்தி கோட்பாடு இருக்கு. அதுல அம்பாள் நால வணங்கி அடையக்கூடிய அந்த முக்தி கோட்பாட்டுக்கு தான் கைவல்யம்னு பேர். அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளிய எனக்கு மோட்சம்லாம் வேண்டாம், அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போதைக்கு வாழ்வியலுக்கு என்ன வழி? அனர்கிய கைவல்ய பதாயின்னு சொன்னா கடன் நிவர்த்தி வரும். எல்லா விஷயத்திலும் ஏதோ ஒரு விஷயத்துல மனுஷன் கடனா இருக்கான். அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த நாமாவளி முதல் முதல்ல பயன்படும். அனர்கிய கைவல்ய பததானி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.